இன்றைக்கு எல்லோரும் விநாயகரை கும்பிடுகிறார்கள் அந்த விநாயகர் யார் என்றால் உண்மையான சமூக ஆய்வாளர்களின் ஆராய்ச்சியின்படி விநாயகர் என்கிற பெயர் புத்தனுக்குள்ள பெயர் புத்தனுடைய பெயர் தான் விநாயகர் விநாயக மூர்த்தி அரச மரத்தடியில் தான் அரச மன்ற மரம் என்பது போதி மரம் போதி மரம் என்பது புத்தனுடைய மரம் புத்தன் எங்கே உட்கார்ந்திருப்பான் என்றால் போதி மரத்திலே உட்கார்ந்திருப்பான் போதி மரம் என்றால் அரச மரம் அரசமரத்தடியில் அமர்ந்திருக்கக்கூடிய புத்தன் தான் இங்கே விநாயகனாக மாற்றப்பட்டான் இந்து கடவுளின் முதல் கடவுளாக மாற்றப்பட்டான் கௌதம புத்தருக்கு ஆயிரம் பெயர்கள் ஆயிரம் பெயர்களிலே ஒன்றுதான் விநாயகன் ஆயிரம் பெயர்களிலே ஒன்றுதான் ஐயப்பெண் ஆயிரம் பெயர்களிலே ஒன்றுதான் ஐயனார் ஆயிரம் பெயர்களிலே ஒன்றுதான் சாத்தையா சாத்தான் சாத்தான் என்றால் புத்தனை பார்த்து மற்றவர்கள் சொன்ன வார்த்தை பெயர் பௌத்த வழிவந்தவர்கள் எல்லாம் தங்களுடைய பெயரை சாத்தன் என்றும் சாத்தையா என்றும் சாத்தப்பன் என்றும் வைத்துக் கொள்வார்கள் அது பௌத்த மரபிலே வந்த பெயர் பிச்சைக்காரன் என்று சொன்னால் பிக்குகள் பெறுகிற தானத்திற்கு பெயர் பிச்சை பார்ப்பனர்கள் பெறுகிற பிச்சைக்கு பெயர் தானம் அவன் பிச்சை எடுத்தால் தானம் பூதானம் கோதானம் கன்னிகா தானம் அவன் பிச்சை எடுத்தால் அது தானம் ஆனால் புத்த பிக்குகள் தானம் வாங்கினால் அது பிச்சை போடா பிச்சைக்கார பயல என்ன போட பௌத்த மதத்தை சார்ந்த பயல பௌத்த வழியை பின்பற்றக்கூடிய பயல என்று பொருள் பிச்சைக்காரன் என்று ஏசுகிற அந்த ஏச்சு ஒழியும் சண்டாளன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஏச்சு மொழியும் இன்னும் என்னென்ன ஏச்சு மொழிகள் இருக்கின்றனவோ அத்தனை ஏச்சு மொழிகளும் இழிமொழிகளும் புத்தனுடைய அடையாளத்திற்கு சான்றுகள் புத்தனுடைய பெயர்கள் அடையலாம் ஆயிரம் பெயர்கள் கண்ட ஒரு அவதாரம் தான் கௌதம புத்தர் உலகத்தில் வேறு எவருக்கும் புத்தருக்கு இடையான சிலைகள் எழுப்பப்படவில்லை உலகத்தில் எந்த நாடுகள் என்னால தோணாம் விதம் விதமாக வித்தியாசம் வித்தியாசமாயி வெவ்வேறு கோணங்களில்